Cook with கோமாளியில் வந்து மணிமேகலை போயிட்டாங்க. ஸோ அது ரொம்ப பேசிக்கிட்டு இருக்காங்க. ஸோ அதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
இல்லை தல, அவங்க ஏதோ பர்சனலு நெக்ஸ்ட்
நிறைய பேர் வந்து ப்ரெக்னென்ட் அப்படிலாம் சொல்கிறாங்க. ஸோ அதெல்லாம் உண்மையா?
தெரில தங்க. இல்லை தங்க, ஃபஸ்ட்டு.
நான் எதுவும் அதில் இது பண்ண முடியாது. அது அவங்க ரெண்டு பேருக்குள்ளே அடிச்சிக்கணும். நம்ம ஏதாவது வந்து என்னன்னு சொல்கிறேன்னா, இப்போ நம்ம ஒரு காட்டு வழியாக போயிட்டு இருக்கிறாங்க, ரெண்டு யானை அடிச்சுதுன்னு வைங்களேன், அங்கே இறங்கி போய் நடுவில் சமாதானம்லாம் பண்ணுறதுக்கு போகக்கூடாது. அது நம்மள நசுக்கி போட்டு அது மாதிரி போயிடும்.
குக் வித் கோமாளியில் மணிமேகலை இல்லைன்னு போயிட்டாங்க. அவங்களுடைய தற்போதைய மனநிலை என்ன சார்?
நல்லா தான் இருக்காங்க, மனநிலை நல்லா தான் இருக்காங்க, மனநிலை மாறல,
வணக்கம் மக்களே, welcome back to our channel. இந்த பிரியங்கா அண்ட் மணிமேகலையோட சண்டை இன்னும் ஓஞ்சப்பாடா தெரியல. இந்த சண்டைக்கான தீர்வு என்னன்னு சொல்லி இப்போ வரைக்கும் எந்த ஒரு நியூஸும் வெளியாகல. இந்த இஷ்யூனால பிரியங்கா அண்ட் மணிமேகலைக்கு மட்டும் பாதிப்பு இல்லாம இவங்களை சுத்தி இருக்கிற இன்னும் சில ஆக்டர்களுக்கும் அப்புறம் ஃபேன்ஸுக்கு மத்தியிலும் சின்ன சின்ன கருத்து வேறுபாடு போயிட்டு இருக்கு. இந்த சண்டையை பத்தின கருத்துக்களை ஒரு சில ஆக்டர்கள் தன்னுடைய சோசியல் மீடியா பேஜில் வெளியிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம நம்ம மக்கள் மைக்கை கையில் எடுத்துட்டு போற வாரம் கிட்டேலாம் இந்த பிரியங்கா மணிமேகலை சண்டையை பத்தி உங்களுடைய கருத்துக்கள் என்ன சொல்றீங்க அப்படின்னு சொல்லி எல்லார்கிட்டையும் ரிவ்யூ கேட்டு வராங்க. வாங்க, யார் யார் என்ன சொல்றாங்கன்னு சொல்லி இந்த வீடியோல பார்க்கலாம். நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோக்கு ஒரு லைக்கையும் போட்டுருங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். சிவனேன்னு தான் வேலையை பார்த்துட்டு எந்த ஒரு பிரச்சனைக்கும் போகாம தான் வேலையை பார்த்துட்டு இருக்கிற நம்ம மாகாபா ஆனந்த் எங்கேயோ ஒரு கிரிக்கெட் டோர்னமெண்ட்டுக்கு போயிருக்கிறார் போல. அந்த இடத்துல நம்ம மக்கள் மைக் எடுத்துட்டு போய் நீட்டி இந்த பிரியங்கா அண்ட் மணிமேகலை பிரச்சனையை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லி ரிவ்யூ கேட்டிருக்காங்க. அதுக்கு மாகாபா ஆனந்தன் என்ன சொன்னார்னா, நான் குக் வித் கோமாளி ஷோல இல்லை, அதனால எனக்கு அதை பற்றி ஒன்றும் தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் ஓப்பனாக ஒரு ஏன கதையை சொன்னார் பாருங்க. அது என்ன நீங்களே கேளுங்க.
அந்த ஷோக்கு எனக்கு சம்மந்தமே இல்லை பிரதர். அதனால் அதை நான் கமெண்ட் பண்ணுறதுக்கு இல்லை. நான் அங்கே இருந்ததுன்னா நான் ஏதாவது ஐயோ இவங்க கரெக்டாக அவங்க ராங் அப்படின்னு சொல்லுவேன். அது அவங்களுடைய கருத்து தானே. இப்போ நான் எதுவும் அதில் இது பண்ண முடியாது. அது அவங்க ரெண்டு பேருக்குள்ளே அடிச்சிக்கணும். நம்ம ஏதாவது வந்து என்னன்னு சொல்கிறேன்னா, இப்போ நம்ம ஒரு காட்டு வழியாக போயிட்டு இருக்கிறாங்க, ரெண்டு யானை அடிச்சுதுன்னு வைங்களேன், அங்கே இறங்கி போய் நடுவில் சமாதானம்லாம் பண்ணுறதுக்கு போகக்கூடாது. அது நம்மள நசுக்கி போட்டு அது மாதிரி போயிடும். ஸோ அதனால் இதை நம்ம எட்டுறது வேடிக்கை பார்க்குறது நல்லது. அது ஒன்றும் பெரிய நாட்டுக்கு ரொம்ப முக்கியமான விஷயமும் கிடையாது. அது வருஷம் வருஷம் தான் நான் பிக் பாஸுக்கு போகிறேன்னு சொல்லிட்டு தான் இருக்கிறாங்க. ஆனால் அந்த சைடாக போவேன். ஏன்னா மற்ற செட்டில் அங்கே தானே இருக்குது. பிக் பாஸ் செட்டு வழியாக போவேன், பிக் பாஸ்க்கு போக மாட்டேன். நான் மென்டல் ஆகிடுவேன் பிரதர். நான் ஏற்கனவே ஒரு அரை மென்டலு, உள்ளெல்லாம் போனால் அவ்வளோதான், கேமராவெல்லாம் அடிச்சு வச்சிருவேன்.
அடுத்ததாக மணிமேகலை கூடவே சேர்ந்து ஒர்க் பண்ண செஃப் தாமு அவர்கள் எங்கேயோ ஒரு ஃபங்க்ஷனுக்கு போயிருக்கிறாரு போல. அவங்களையும் விட்டு வைக்காம நம்ம மக்கள் மைக்கை நீட்டி மணிமேகலையை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, மணிமேகலை இப்போ எப்படி இருக்காங்கன்னு சொல்லி அவங்க கிட்ட கேள்வி கேட்டிருக்காங்க. அதுக்கு நம்ம செஃப் தாமு இருந்துட்டு அவங்க இப்போ நல்லா தான் இருக்காங்க, ஒருவேளை அவங்க இந்த ஷோ விட்டு போன காரணம் பர்சனல் விஷயத்துக்காக இருக்கலாம் அப்படின்னு சொல்லியிருந்தார். அது மட்டும் இல்லாமல் இந்த ஷோவை விட்டு போனது பர்சனலாக எனக்கு ரொம்பவே வருத்தமாக இருக்குது, என்னோட பொண்ணு மாதிரி இருந்தாங்க அப்படின்ற மாதிரியெல்லாம் செஃப் தாமு சொல்லியிருந்தார்.
குக் வித் கோமாளியில் மணிமேகலை இல்லைன்னு போயிட்டாங்க. அவங்களுடைய தற்போதைய மனநிலை என்ன சார்?
நல்லா தான் இருக்காங்க, மனநிலை நல்லா தான் இருக்காங்க, மனநிலை மாறல. அவங்கள வந்து இது இண்டிவிஜுவலுடைய பர்ஃபார்மன்ஸ். லைக் இட்னா லைக் it, இல்லைன்னா எனக்கு வேண்டாம்னா வேண்டாம். மேபி she wants further நல்லா நல்லா தான் பார்க்குறாங்க, ஆங்கர் லெவலில் பார்க்குறாங்கன்னு நினைக்கிறேன். பட் போனது எங்களுக்கு லாஸ் தான். ஐ மீன் ஐயோ ஷோவில் இல்லைன்னும் போது எனக்கு எனக்குமே எஸ்பெஷலி மிகப்பெரிய வருத்தம். ஐயோ அவங்க இருந்திருக்கலாமே, நிறைய க ஏன்னா நான் நிறைய வந்து அவங்களுடைய காமெடி மிஸ் பண்ணுறேன், நிறைய வந்து அவங்களோட கம்பெனி மிஸ் பண்ணுறேன். But she like my daughter, அதனால் I love so much actually. இருந்தாலும் அவங்களுடைய எதிர்காலம் வெரி இம்பார்ட்டன்ட், அதனால she is gone to that.
அடுத்ததாக இவங்களை எல்லாருக்கும் தெரியும்னு நினைக்கிறேன். இவங்க தான் பிக் பாஸ் அர்ச்சனா. இவங்களும் ஒரு பேட்டி கொடுத்துருந்தாங்க. இப்போ ட்ரெண்டிங்காக ரொம்பவே வைரலாக போயிட்டு இருக்க மணிமேகலை அண்ட் பிரியங்காவோட இஷ்யூவை பற்றி உங்களுக்கு ஏதாச்சும் தெரியுமா, அதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு கேள்வி கேட்கவும் அதுக்கு அர்ச்சனா இருந்துட்டு ரொம்பவே ஜெனினாக பதில் சொல்லியிருந்தாங்க. அந்த வகையில் இவங்களை பாராட்டியே ஆகணும். ஏன்னா இப்போ இருக்கிறவங்க நிறைய பேர் என்ன பண்ணுறாங்கன்னா ஒரு விஷயத்தை பற்றி முழுசாக தெரிஞ்சிக்காம அதை ஓவர் ஆக்ட் பண்ணி ஓவராக கிரியேட் பண்ணி இன்னும் பிரச்சனை பெருசாக்கி விட்டுறாங்க. அந்த வகையில் இவங்களை பாராட்டியே ஆகணும். அர்ச்சனா இருந்துட்டு அந்த பிரச்சனையில் நான் சம்மந்தப்படலை, அந்த பிரச்சனை நடந்த இடத்துலையும் நான் இல்லை, ஸோ அதனால் இந்த பிரச்சனையை பற்றி கமெண்ட் பண்ண நான் கரெக்டான ஆள் இல்லை அப்படின்னு சொல்லி ரொம்பவே ஜெனினாக பதில் சொல்லியிருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் ஜென்ரிக்காக சில விஷயங்கள் சொல்லியிருந்தாங்க. இவங்க ரெண்டு பேருக்கு நடுவில் என்ன நடந்துச்சுன்னு எனக்கு தெரியல, அதனால் நான் அதை பற்றி பேசக்கூடாதுன்னு ரொம்பவே கிளியராக இருக்கேன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இந்த மாதிரி சின்ன சின்ன கருத்து வேறுபாடு வர்றது ரொம்பவே இயல்பு தான். அதனால் யார் மேலேயும் எந்த குறையும் சொல்ல முடியாது. நான் ஷூட்டிங் ஸ்பாட்டில் ஷூட்டிங் முடிச்ச உடனே உடனே கிளம்பிடுவேன், யாருக்கிட்டையும் அதிகமாக பழக்கம் இல்லை, அதனால் யாரை பற்றியும் எனக்கு தெரியாது அப்படின்னு ரொம்பவே தெளிவாக சொல்லியிருந்தாங்க. அடுத்ததாக கேபிஒய் பாலா. இவர் திரும்புகிற பக்கமெல்லாம் கஷ்டப்படுற மக்களுக்கு தன்னால் முடிஞ்ச உதவியை தொடர்ந்து செஞ்சுட்டே வராரு. பாலாவோட காமெடிக்கு சிரிக்காதவங்க யாருமே இருக்க மாட்டாங்க. இந்த மணிமேகலை என் பிரியங்காவோட பிரச்சனையை பத்தி பாலா எதுவும் பெருசா பேசல. இருந்தாலும் இவரை மக்கள் விட்டு வைக்கல. அது என்னன்னா இப்ப பிரியங்காவை யாருக்கெல்லாம் பிடிக்கும், மணிமேகலை யாருக்கெல்லாம் பிடிக்கும், யாருக்கெல்லாம் பிடிக்காது, இந்த மாதிரி டாபிக் நிறைய போயிட்டு இருக்கு. அந்த வகையில பாலா கொடுத்த ஒரு பழைய பேட்டி இப்போ ட்ரெண்ட் ஆக்கி விட்டுட்டு வராங்க. பாலா கேபிஒயில இருக்கும்போது ஒரு எபிசோட்ல அவரோட பேர் எலிமினேஷன் ரவுண்ட்ல வந்திருக்கும். அந்த நேரத்துல பிரியங்கா இருந்துட்டு இவர் நல்லா தான் பர்ஃபார்மன்ஸ் பண்றாரு, இவருக்கு இன்னொரு வாய்ப்பு கொடுங்கன்னு சொல்லி பாலாக்கு ஹெல்ப் பண்ணிருப்பாரு. அப்படி நடந்த விஷயத்த பாலாவும் தன்னுடைய சோசியல் மீடியா பேஜ்ல வெளியிட்டிருப்பாரு. அப்படி நடந்த விஷயத்தை இப்போ சோசியல் மீடியால போட்டு நிறைய பேர் மணிமேகலைக்கு சப்போர்ட் பண்ற விதத்துல இருக்கும்போது பிரியங்காவும் ரொம்பவே நல்லவங்க அப்படின்னு சொல்லி சில கூட்டம் இந்த வீடியோவை ஷேர் பண்ணிட்டு வராங்க. மணிமேகலை அண்ட் பிரியங்காவோட சண்டை ஊரெல்லாம் பேசுற அளவுக்கு இவ்வளோ வைரல் ஆயிட்டு இருக்கு. இதை பத்தின உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. அடுத்த வீடியோல பார்க்கலாம். சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.